பாடிற்றிலேன் பணியேன் மணிநீ ஒளித்தாய்க்கு பச்சூல் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்து ஆங்கு அலறி தேடிற்றிலேன் சிவன் எம்மிடத்தால் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேல் கிடந்து உள்ளுருகேல் நின்று உழைத்தனனே.
என் மாணிக்க மணியே, ஞானாசிரியனாக நீ ஆட்கொண்டருளிய போது உன்னை வாயாரப் பாடவில்லை, உடம்பினால் வணங்கவில்லை. காட்சி தந்த நீ மறைந்த போது பச்சை இறைச்சி பிண்டமாகிய இந்த உடம்பை ஒழிக்கவில்லை. உன் கருணையை எண்ணி வியந்து உன்னை காண மாட்டாமல் அலறி தேடவில்லை. சிவபெருமான் எங்கே இருக்கிறான், யார் பார்த்தவர்கள் எனக்கு சொல்லுங்கள் என்று ஓடவில்லை. ஓய்ந்து கிடந்து உள்ளம் உருகி நொந்து அழவில்லை. வீணாக உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கிறேனே, என்ன?